மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
ஒரு 5-6 பேர் லைனாக சொன்னார். மறுமலர்ச்சி பாரதி சார், அப்புறம் கனல் கண்ணன் மாஸ்டர், அப்புறம் பேரரசு சார், அப்புறம் ஆர் உதயகுமார் சார். இவங்கெல்லாம் நம்ம இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமாண்ணே, இப்போ இருக்கவங்க யார், இப்போ யார் வைரலாக இருக்காங்க, இப்போ இருக்கவங்கெல்லாம் தேடி போகவே மாட்டேன்றானே. நம்ம உண்மையிலே நம்ம யாரெல்லாம் வளர்த்து விட்டாங்களோ அவங்க எவ்வளோ எங்கே இருக்காங்க, இப்போ இருக்காங்களான்னு தேடி பிடிச்சி அவங்க கொண்டு போகிறாங்க. நன்றி மறக்காத உள்ளே இருக்கு பாருங்க, அதுதான் நம்ம பிரச்சனையே அப்படின்னு சொன்னார். அவரே சொன்னார், ஆமா இல்லை அப்படின்னாரு. ஸோ அதுதான் என்றைக்குமே அந்த குரு பக்தி, தொழில் பக்தி, அது ரெண்டுமே வந்து ஒருத்தனை வந்து என்றைக்கும் கொண்டு வந்து நிற்கும். இந்த படம் மிக சிறந்த அளவில் எனக்கு நிறைய விமர்சனங்கள் இந்த படத்துக்கு பின்னால் வரும் அப்படின்னு எனக்கு இப்போவே தெரியும். ஏன்னா இது வந்து பேசியிருக்கக்கூடிய அரசியல் அப்பேற்பட்டது. ஆனால் ஒரு விஷயம் இருக்குது இதில், உண்மையான ஒரு விஷயத்த சொல்றதுக்கு, அதாவது இப்போ சமீபத்தில் கூட சேரன் சார் வந்து ஒரு விஷயத்தில் பேசியிருந்தார். சினிமா என்பது மிகப்பெரிய ஒரு போர் செய்யக்கூடிய ஒரு ஆயுதம், அதை வச்சு நம்ம மசுரை வலிச்சுக்கிருக்கோம் இப்போ அப்படின்னு சொல்லி. ஸோ அது வந்து ஒரு சமூக பொறுப்புள்ள ஒருத்தங்க செய்ய வேண்டிய ஒரு வேலை. இந்த மாதிரி படங்கள் ஒரு நல்ல விஷயத்தை மாற்றத்தை உண்டு பண்ணணும். இந்த படக்குழுக்கள் அத்தனை பேருக்கும் தொழில் என்னுடைய எங்கள் தங்கத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும், இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும், அது உங்களுடைய கையில் தான் இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.